இந்த வீடியோ பிடித்து இருந்தால் லைக் செய்யுங்கள். இதுபோல தினமும் ராசிபலன் வீடியோக்கள் வேண்டுமெனில் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். வணக்கம் நண்பர்களே. இன்று டிசம்பர் 24, 2025, விசுவாவசு ஆண்டு மார்கழி மாதம் 9ஆம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 10 மணி வரை. மாலை 4 மணி 45 நிமிடங்கள் முதல் 5 மணி 45 நிமிடங்கள் வரை. ராகு காலம் காலை 12 மணி முதல் 1 மணி 30 நிமிடங்கள் வரை. யமகண்டம் காலை 7 மணி 30 நிமிடங்கள் முதல் 9 மணி வரை. சூரிய உதயம் காலை 6 மணி 25 நிமிடங்கள். இன்றைய நட்சத்திரம் இன்று காலை 6 மணி 25 நிமிடங்கள் வரை திருவோணம் நட்சத்திரம். பின்பு அவிட்டம் நட்சத்திரம். கரணம் இன்று காலை 11 மணி 41 நிமிடங்கள் வரை பத்திரை. பின்பு இரவு 11 மணி 33 நிமிடங்கள் வரை பவம். பின்பு பலவம் கரசை. இன்று அதிகாலை 5 மணி 42 நிமிடங்கள் வரை குருட்டு. பின்பு ஒரு கண் பார்வை. சந்திராஷ்டமம் இன்று காலை 6 மணி 25 நிமிடங்கள் வரை திருவாதிரை நட்சத்திரம். பின்பு புனர்பூசம் நட்சத்திரம். இன்றைய ராசி பலன். மேஷ ராசி அன்பர்களே, பொதுக் காரியங்களில் ஈடுபாடு ஏற்படும். சிந்தனைகளில் இருந்த குழப்பம் விலகும். கால்நடை பணிகளில் கவனம் வேண்டும். பெற்றோர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். திடீர் முடிவுகளை எடுப்பீர்கள். வியாபார இடமாற்றம் சார்ந்த சிந்தனை உண்டாகும். உத்தியோகத்தில் மதிப்புகள் அதிகரிக்கும். பெருந்தன்மையான செயல்பாடுகளால் ஆதரவுகள் மேம்படும். நற்செய்தி கிடைக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் அடர் பச்சை நிறம். அஸ்வினி குழப்பம் விலகும். பரணி மாற்றம் ஏற்படும். கிருத்திகை ஆதரவுகள் மேம்படும். ரிஷப ராசி அன்பர்களே, உறவினர்கள் ஆதரவாக இருப்பார்கள். உடன் இருப்பவர்களுக்காக சில பொறுப்புகளை ஏற்பீர்கள். குழந்தைகள் வழியில் விட்டுக் கொடுத்து செயல்படவும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். விலகி இருந்தவர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். வியாபார அபிவிருத்திக்கான சூழல்கள் உண்டாகும். பணிபுரியும் இடத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பரிசு கிடைக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு நிறம். கிருத்திகை ஆதரவான நாள். ரோகிணி ஆசைகள் நிறைவேறும்.
மிருகசீரிஷம் வாய்ப்புகள் கிடைக்கும். மிதுன ராசி நேயர்களே, நினைத்த காரியம் எண்ணிய விதத்தில் முடியும். ஜாமீன் விஷயங்களில் கவனம் வேண்டும். உத்தியோகத்தில் உயர்வு உண்டாகும். புதிய முயற்சிகளில் சிந்தித்து செயல்படவும். வேலைக்கான முயற்சிகள் ஈடேறும். மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கு புதிய அனுபவம் உண்டாகும். உறவினர்களால் மதிப்புகள் மேம்படும். விவேகம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். மிருகசீரிஷம் கவனம் வேண்டும். திருவாதிரை முயற்சிகள் ஈடேறும். புனர்பூசம் மதிப்புகள் மேம்படும். கடக ராசி அன்பர்களே, முக்கிய முடிவுகளில் பொறுமை வேண்டும். நினைத்த காரியங்கள் இழுபறியாகி நிறைவு பெறும். பெற்றோருடன் வீண் வாக்குவாதங்கள் வரக்கூடும். பிள்ளைகளின் படிப்பு தொடர்பான அலைச்சல் மேம்படும். மனதளவில் சிறு சிறு குழப்பங்கள் தோன்றி மறையும். எதிலும் விவேகத்துடன் செயல்படவும். பயனற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்ளவும். நிதானம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். புனர்பூசம் பொறுமை வேண்டும். பூசம் அலைச்சல் மேம்படும். ஆயில்யம் பேச்சுக்களில் கவனம். சிம்ம ராசி நேயர்களே, விரும்பிய காரியத்தை நினைத்தபடியே செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உருவாகும். உத்தியோகத்தில் மேன்மையான வாய்ப்புகள் கிடைக்கும். பண விஷயத்தில் கவனம் வேண்டும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். வேலையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இன்பம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள் நிறம். மகம் கலகலப்பான நாள். பூரம் கவனம் வேண்டும். உத்திரம் மாற்றங்கள் ஏற்படும். கன்னி ராசி அன்பர்களே, தந்திரமாக செயல்பட்டு நினைத்ததை முடிப்பீர்கள். நண்பர்கள் வழியில் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். சொன்ன சொல்லை காப்பாற்றுவீர்கள். உயர் அதிகாரிகளின் நட்புகள் கிடைக்கும். வியாபாரத்தில் சூழ்ச்சிகளை வெற்றி கொள்வீர்கள். உத்தியோக பணிகளில் முக்கியத்துவம் மேம்படும். எதிர்பாராத சில திடீர் யோகங்கள் உருவாகும். உழைப்பு மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறம். உத்திரம் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். அஸ்தம் நட்புகள் கிடைக்கும். சித்திரை யோகமான நாள். துலாம் ராசி அன்பர்களே, வருமானத்தை உயர்த்துவதற்கான எண்ணங்கள் அதிகரிக்கும். அக்கம் பக்கம் இருப்பவர்களின் ஆதரவுகள் பெருகும். நண்பர்களின் அறிமுகம் ஏற்படும். உறவினர்களால் ஆதாயம் உண்டாகும். வியாபார தொடர்புகளில் கவனம் வேண்டும். புதிய வாகனங்களை வாங்குவீர்கள். உத்தியோகத்தில் எதிர்பாராத அலைச்சல்கள் உண்டாகும். தனம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். சித்திரை ஆதரவுகள் பெருகும். சுவாதி ஆதாயம் உண்டாகும். விசாகம் அலைச்சல்கள் உண்டாகும். விருச்சிக ராசி அன்பர்களே, குடும்பத்தில் முக்கிய நிகழ்ச்சிகள் நடக்கும். பெரியோர்கள் ஆதரவு கிடைக்கும். தனவரவுகள் தேவைக்கு இருக்கும். அறிமுகம் இல்லாதவர்களிடம் கவனமாக இருக்கவும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். இரவு நேர பயணங்களை தவிர்க்கவும். வியாபாரத்தில் செழிப்பான வாய்ப்புகள் கிடைக்கும். வாழ்வு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். விசாகம் ஆதரவு கிடைக்கும். அனுஷம் கவனம் வேண்டும். கேட்டை வாய்ப்புகள் கிடைக்கும். தனுசு ராசி அன்பர்களே, புதிய சிந்தனைகள் மனதில் தோன்றும். உடன்பிறந்தவர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். பிள்ளைகள் பொறுப்புடன் நடந்து கொள்வார்கள். சுபகாரிய பணிகளை முன்னின்று நடத்துவீர்கள். வாகன வசதி மேம்படும். வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாளுவீர்கள். சக ஊழியர்கள் இடத்தில் மதிப்புகள் மேம்படும். பாசம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். மூலம் காரியனுகூலம் உண்டாகும். பூராடம் பொறுப்புகள் மேம்படும். உத்திராடம் மதிப்புகள் மேம்படும். மகர ராசி அன்பர்களே, தம்பதிகளுக்கு மனம் விட்டு பேசுவது நல்லது. பொருளாதாரம் குறித்து சில முடிவுகளை எடுப்பீர்கள். புதிய ஆடைகளில் ஆர்வம் ஏற்படும். வியாபாரத்தில் உத்வேகம் ஏற்படும். நவீன மின்னணு சாதனங்களில் கவனம் வேண்டும். விலகி இருந்தவர்கள் விரும்பி வருவார்கள். உத்தியோகத்தில் தவறிய சில பொறுப்புகள் மீண்டும் கிடைக்கும். பக்தி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். உத்திராடம் முடிவுகளில் கவனம். திருவோணம் உத்வேகம் ஏற்படும். அவிட்டம் பொறுப்புகள் கிடைக்கும். கும்ப ராசி நேயர்களே, உத்தியோகத்தில் பொறுப்புகள் மேம்படும். மற்றவர்களின் செயல்களில் தலையிடாமல் இருக்கவும். வியாபாரத்தில் இழுபறியான சூழல் உண்டாகும். எதிலும் பதற்றம் இன்றி செயல்படவும்.
பலதரப்பட்ட சிந்தனைகளால் ஒரு விதமான சோர்வுகள் உண்டாகும். சொத்துக்கள் வாங்குவது மற்றும் விற்பது சிந்தனைகள் அதிகரிக்கும். ஊடகத் துறைகளில் புதிய அனுபவம் ஏற்படும். செலவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அவிட்டம் பொறுப்புகள் மேம்படும். சதயம் இழுபறியான நாள். பூரட்டாதி அனுபவம் ஏற்படும். மீன ராசி அன்பர்களே, பொறுப்புகளால் உடலில் சோர்வுகள் ஏற்படும். பயனற்ற செலவுகளை குறைப்பீர்கள். வெளி உணவுகளில் கவனம் வேண்டும். வியாபாரத்தில் அலைச்சல்களுக்குப் பின்பே ஆதாயம் உண்டாகும். எதிலும் பொறுமையோடு செயல்படுவது நல்லது. சக ஊழியர்களிடத்தில் அனுசரித்துச் செல்லவும். மறதி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். பூரட்டாதி சோர்வுகள் ஏற்படும். உத்திரட்டாதி ஆதாயம் உண்டாகும். ரேவதி அனுசரித்து செல்லவும். இன்றைய பொன்மொழி: துணிந்தவர் தோற்றதில்லை, தயங்கியவர் வென்றதில்லை. நினைவு நாள். 1. MGR நினைவு தினம். 2. ஈ.வே.ரா. பெரியார் நினைவு தினம். இந்த வீடியோ பிடித்து இருந்தால் லைக் செய்யுங்கள். இதுபோல தினமும் ராசிபலன் வீடியோக்கள் வேண்டுமெனில் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி. வணக்கம்.